நம்ம குடும்ப உறவினர் யாராவது இறந்துருந்தால் நம்ம எவ்வளோ வருத்தப்படுவோம் நம்ம தெரிஞ்ச உறவினர்கள் யாராவது இறந்துருந்தால் நம்ம எவ்வளோ வருத்தப்படுவோம் இறந்ததில் இருந்து ஒன்பதாவது நாள் காரியம் அல்லது பன்னெண்டாவது நாள் அல்லது பதினாலாவது நாள் அந்த வழக்கப்படி அதை முடித்த பிறகு மூணாவது மாதம் படையல் அப்புறம் முதல் வருஷ திதி கொஞ்சம் கிராண்டாக பண்ணுவோம் அதன் பிறகு வருட வருடங்கள் அந்த திதி அதன் பிறகு சில வருடங்கள் கழித்து மாவழி அமாவாசையில் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயில் குளங்கள்ல அல்லது ராமேஸ்வரம் போன்ற புண்ணிய தலங்களில் வந்து தர்ப்பணம் கொடுப்போம் அந்த தர்ப்பணம் கொடுக்கும் பொழுது நமக்கு முன்னாடி இருந்தவங்க தாத்தா பாட்டி அவங்களுக்கு அப்பா அம்மா அவங்களுக்கு அப்பா அம்மா நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த பேர் வந்து சொல்லி நம்ம தர்ப்பணம் கொடுக்குறது அப்படின்றது வழக்கம் சிலர் வந்துட்டு அமாவாசைக்கு அமாவாசை படையில வந்து கரெக்டாக பண்ணிட்டு வருவாங்க எதுக்கு பண்ணுறோம் அப்படின்னா அவங்க ஏற்றுப்பாங்க அதை அவங்க சந்தோஷப்படுவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் அதை பண்ணிட்டு வரோம் ஒருவேளை இப்படி யோசிச்சு பார்ப்போமே இறந்தவங்கக்கிட்ட பேச முடியும் அவங்கள அழைக்க முடியும் அவங்கக்கிட்ட உரையாட முடியும் அப்படின்னு இருந்தால் அது நமக்கு எவ்வளோ சந்தோஷம் கொடுக்கும் அப்படி முன்னோர்களை தொடர்பு கொண்டு பேசிய அனுபவங்களை தொகுத்து எழுதின புத்தகம் நேரில் வந்து வாங்கிக்கலாம் கொரியரும் பண்ணி வைக்கப்படும் ஃபோன் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டிருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம் சில விஷயங்கள் நம்ம கேள்விப்பட்டு இருப்போம் அதாவது இறந்துட்டாங்கன்னா அவங்க வந்து தெய்வங்கிட்ட போயிடுவாங்க அவங்க திரும்பி வர மாட்டாங்க அப்படின் சொல்லி கேள்விப்பட்டு இருப்போம் இறந்துட்டாங்கன்னா அவங்கள மறுபடியும் வந்துட்டு இங்கே கூப்பிடக்கூடாது அப்படின்னும் சில விஷயங்கள் வந்து கேள்விப்பட்டிருப்போம் இல்லை அவங்கக்கிட்ட வந்து பேசவே முடியாது அப்படிலாம் அப்படியும் சில விஷயங்கள் சில தகவல்கள் வந்து நம்ம வந்து கேள்விப்பட்டு இருப்போம் இதில் வந்து முதல்ல சொன்ன இறந்துட்டாங்கன்னா அவங்க இறைவன்கிட்ட போயிடுவாங்க அப்படின்றது அதுவும் உண்மை தான் சில மந்திரங்கள் இருக்குது அந்த மந்திரங்கள் வச்சு கூப்பிடும் பொழுது அவங்க வருவாங்க அவங்கக்கிட்ட நம்ம தொடர்பு கொண்டு பேச முடியும் அந்த உரையாடி முடிஞ்ச பிறகு அவங்களுக்குரிய அந்த மரியாதையை செலுத்திவிட்டு அவங்கள வந்துட்டு வழி அனுப்பி வைக்கிறது அப்படின்றது வழக்கம் இது குரு தீட்சையின் மூலியமாக தான் இந்த மந்திரங்கள் வந்துட்டு உபயோகிக்கப்படுத்தணும் தீட்ச இல்லாமல் மந்திரங்களை வந்து நம்மளே பயன்படுத்தும் பொழுது மோட்சமடியாத ஆண் மக்கள் வந்து அவங்கள சுற்றிக்க வாய்ப்பு இருக்குது அந்த டீட்டெயில்ஸ் அந்த தகவல்கள் எல்லாமே இந்த புத்தகத்தில் தெளிவாக கொடுக்கப்பட்டு இருக்குது பித்ரு தோஷம் அப்படின்னா என்ன அப்படிக்குரிய விளக்கமும் பித்ரு சாபம்னா என்ன அதற்குரிய விளக்கமும் அதற்குரிய பரிகார முறைகளும் இதில் தெளிவாக குறிப்பிடப்பட்டு இருக்குது வேணும் அப்படின்றவங்க தொடர்பு கொள்ளலாம்